Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 5ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீ குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதத்தின் 22ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ரொம்ப ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷமானது ரொம்ப சிறப்பான ஒரு பிரதோஷங்க. ஞாயிறு பிரதோஷத்தில் நாளை நாள் சிவ வழிபாடு செய்தீங்கன்னா சிவனுடைய அருளை வந்து பெறலாங்க. ஸோ பிரதோஷம் அப்படிங்கிறது மாலை வேளையில் வரக்கூடிய நேரங்க. 4:30லேருந்து 6 அப்படிங்கிறது தான் பிரதோஷ நேரம். அந்த நேரத்தில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை தரிசனம் பண்ணிங்கன்னா சிவபெருமானுடைய அருளால் உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அதனால் நாளை நாள் சிவன் கோவிலில் போய் சிவ வழிபாடு செய்யுங்க. கோவிலுக்கு போகும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கிட்டு போங்க. அது நாளை நாள் வாங்கிட்டு போனீங்கன்னா ரொம்ப புண்ணியத்தை வந்து கொடுக்கும். அதனால் நாளை நாள் சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு பொருட்களை வாங்கிட்டு போங்க. ஸோ நாளை நாள் என்ன சிறப்பு, என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நாளை நாள் நவக்கிரகங்கள் எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு, அந்த கிரகங்களோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கான நாளைய பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்குவது சார்ந்த எண்ணம் மேம்படும். நாளை நாள் உங்களுக்கு கிரகநிலைகள் சாதகமாகவே அமைஞ்சிருக்கு. நாளை நாள் யோசிக்கிறதுலேருந்து எல்லாமே நீங்கள் சூப்பராக பண்ணலாங்க. அப்படி நீங்கள் யோசிக்கும் போது புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்குவது சார்ந்த எண்ணங்களை நிறைய ஆலோசனை பண்ணுங்க. இந்த நேரத்தில் இது வாங்கினா கரெக்டாக இருக்குமா, இதை யார் பேரில் வாங்கினா கரெக்டாக இருக்கும், நமக்கு இந்த வாகனம் செட் ஆகுமா, இது நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமா இப்படிங்கிற எண்ணங்கள் வந்து நாளை நாள் அதிகமாக வைத்துக்குங்க. அந்த அதிகமாக எண்ணங்கள் நாளை நாள் வைத்து அதற்கேற்ப நீங்கள் செயல்படும் போது கண்டிப்பாக அந்த எண்ணங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் அந்த எண்ணங்களை வந்து நாளை நாள் அதிகமாக வைத்து கொள்ளுங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஒரு விஷயமானது சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா நாளை நாள் கல்வி ரீதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முக்கிய முயற்சிகள் எது வேணாலும் செய்யலாம். கல்வியில் நீங்கள் முக்கிய முயற்சிகள் எது செய்தாலும் அதில் உங்களுக்கு முன்னேற்றங்களானது ஏற்படும். நீங்கள் நினைக்கிற மாதிரி முன்னேற்றம் எதிலும் ஏற்படாமல் இருக்காது. முன்னேற்றங்கள் நிச்சயம் நாளை நாள் உங்களுக்கு ஏற்படும். மனதிற்கு கூட பிடித்த பொருட்களை வாங்குறதாக இருந்தால் வாங்கி மகிழலாம். அதுவும் நாளை நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழும் போது ஒரு விதமான உற்சாகம் உங்களுக்கு பிறக்கும். அது உங்களுடைய வாழ்வை அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டு போக செய்யும். குடும்பத்தாரிடம் நாளை ஒரு நாள் அனுசரித்து நடந்து கொள்ளும். கோபத்தாபங்களை எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி காட்டக்கூடாது. அது காட்டுறதுனால உங்களுக்கு தான் மனசங்கடமோ தவிர அதனால் உங்களுக்கு எதுவும் வந்து பலன் கிடைக்க போகிறதில்ல. ஸோ அதனால் குடும்பத்தாரிடம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. தேவையற்ற மனத்தாங்கல்களை வந்து காட்ட வேண்டாம். அந்த தேவையற்ற மனத்தாங்கல்கள் தேவையற்ற பிரச்சனைகளை மட்டுமே ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் நீங்கள் எழுத்துத்துறைகளில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மாறுபட்ட அனுபவமானது கிடைக்கும். அந்த அனுபவம் கிடைக்கிறதுக்கேற்ப எழுத்துத்துறைகளில் நாளை நாள் செயல்படணும். நீங்கள் எழுத்துத்துறைகளில் ரொம்ப இது பண்ணக்கூடாது. மாறுபட்ட அனுபவம் கிடைக்கிறதுக்கேற்ப நாளை நாள் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதாவது அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. வியாபாரம் சார்ந்த ஆலோசனைகள் நாளை நாள் வியாபாரிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அதற்கேற்ப செயல்படுங்க. மொத்தத்தில் நாளைய இந்த ஞாயிற்றுக்கிழமை ஜெய நிறந்த நாள் தாங்க. இந்த ஜெய நிறந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் தெற்கு, அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 5, அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் வெண் சாம்பல். உங்களுக்கான திசை, எண், நிறம் இதுதாங்க நாளை நாளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா எண்ணங்கள் மேம்படும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுசரித்து சொல்லும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆலோசனை கிடைக்கும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைஞ்சுக்குங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ பார்த்துட்டோம். அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். மீத இருக்கக்கூடிய ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி. அரசு பணிகளில் அலைச்சல் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லணும். விருப்பமான பொருட்கள் வாங்கி மகிழும். வெளியூர் பயண வாய்ப்பு சாதகமாக அமையும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த தொழிலில் புதிய அனுபவம் கிடைக்கும். ரகசியமான சில செயல்களில் ஆர்வம் ஏற்படும். செலவு நிறந்த நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி.
தந்தை வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். உயர்கல்வி தொடர்பான செயல்களில் தெளிவு பிறக்கும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றம் உண்டாகும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். வர்த்தக பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். ஆர்வம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மிதுன ராசி. எதிர்கால தொடர்பான சில முடிவுகள் எடுக்கணும். நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணைவருடன் சிறுதூர பயணம் சென்று வரணும். வியாபார தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். முயற்சிகள் இருந்து வந்த தடைகள் விலகும். பக்தி நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. அடுத்ததாக கடகராசி. நண்பர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் உண்டாகும். போட்டித் தேர்வுகளை சாதகமான முடிவு கிடைக்கும். எதிலும் விவேகத்தோடு செயல்படணும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். உழைப்புக்கேற்ற மதிப்பு கிடைக்கும். ஆசைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாங்க. அடுத்ததாக சிம்மராசி. பணிகளில் மாறுபட்ட சூழல் உண்டாகும். கடன் விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். தம்பதிகளுக்குள் விட்டு கொடுத்து செல்லணும். வியாபாரம் சார்ந்த விஷயங்களை பொறுமையோடு இருக்கணும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் மூலம் மாற்றம் ஏற்படும். கால்நடை தொடர்பான விஷயங்களை அலைச்சல் உண்டாகும். புதிய நபர்களிடம் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கணும். அனுபவம் மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. மனதில் புதுவிதமான ஆசைகள் பிறக்கும். பூர்வீக சார்ந்த சில பிரச்சனைகள் குறையும். கற்பனை துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். வழக்கு சார்ந்த விஷயங்களை திருப்பம் ஏற்படும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக துலா ராசி. ஆரோக்கிய தொடர்பான சில பிரச்சனைகள் குறையும். உறவுகள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். மனை மீதான கடன் உதவி கிடைக்கும். சிந்தனை போக்குல மாற்றம் ஏற்படும். குழந்தைகளுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். ஆதாயம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். உடல் ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். வித்தியாசமான கற்பனைகளால் குழப்பம் ஏற்படும். கல்வியில் ஆர்வமின்மையாக இருக்கும். சுப செலவு நேர்ந்த நாள் தாங்க. அடுத்ததாக மகர ராசி. மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். மறைமுகமாக திறமைகளை வெளிப்படுத்தணும். விளையாட்டு போட்டிகளை ஈடுபட்டிங்கன்னா மனம் மகிழ முடியும். வரவுகளில் இருந்து வந்த தாமதம் விலகும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்போடு செயல்படுவாங்க. ஸோ தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். விதண்டாவாத பேச்சுக்களை குறைத்து கொள்ளணும். வெளி உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. வாக்குறுதி அளிக்கும் பொழுது சூழ்நிலை இருந்து செயல்படணும். ஸோ வெற்றி நிறைந்த நாள் தாங்க. அடுத்ததாக மீனராசி. சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வரணும். எதிலும் தாழ்வு மனப்பெண்மையின்றி செயல்படணும். ஸோ நாளை நாள் அனுகூலம் நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு.
குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.